Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
தலித் மக்கள் மீது தமிழகத்தில் தொடர்ந்து நடத்தப்படுகிற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு முத்தாய்ப்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு வந்திருக்குது. அப்படி தான் நான் பார்க்குறேன். எதுலேயுமே ஒரு லாஸ்ட் ஸ்ட்ரா அந்த கேமல்ஸ் பேக்கும்பாங்க. நீங்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது வைக்கோலை வைத்து கொண்டே இருந்தால் கூட ஒரு கடைசி ஒரு வைக்கோல் வைக்கும்போது அதனுடைய முதுகு ஒடிந்து விடும். அதுதான் இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்பது தலித் மக்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு ஒரு முத்தாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு அவர்களுக்குள்ள. அதை நம்ம வரவேற்கிறோம். அந்த அளவில் தான் நான் அதை பார்க்குறேன். அதே சமயத்தில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, பெரியார் என்ன சொன்னார்? நீங்கள்
இல்லை, ஒன்று சொல்லிடுறேன். காவல்துறை படுகொலை நடந்த அடுத்த சில மணி நேரங்களில் காவல்துறையுடைய அப்போதைய ஆணையர் செய்தியாளர்கள் சந்தித்த பொழுது இந்த படுகொலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாதி காரணமில்லை என்று திட்டவட்டமாக மறுத்திருந்தார், தெளிவுபடுத்தியிருந்தார்.
அதனால தான் அவர் வெளியேற்றப்பட்டார். அது வேறு விஷயம். அதுக்கு அதான் திரும்ப அதுக்குள்ளே போக விரும்பல, ரொம்ப பேசிட்டோம்.
சரி,
முக்கியமான விஷயம் என்னென்னா, தலித் மக்கள் பெரியார் சொன்னார், நீங்கள் அரசியல் கட்சியாக மாறும்போது ரொம்ப காம்ப்ரமைசஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னார். ஒரு தமிழ்நாட்டில் தலித் மக்களுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? மக்கள் தொகை 20%. ஆனால் எஸ்டி இது பிசி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய மிகவும் பிற்படுத்தப்பட்ட
கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க சார், உங்கள் மைக்கு விழுந்துச்சு கீழே. அப்படி நீங்கள் தொடருங்க. நீங்கள்
அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த மக்களுடைய எண்ணிக்கை 68%. இது வந்து அரசியலை தீர்மானிக்குது, தமிழக அரசியலை தீர்மானிக்குது. இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா மனு தர்மம் பேசலாம், எல்லாம் பேசலாம், இந்துத்துவா பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலித் மக்களை ஒடுக்கக்கூடியவர்கள் யார் என்று சொல்லப்படுகிறது என்றால் ஆதிக்க ஜாதிகள் தான். அவங்களுக்கு ஒருபடி நிலை மேலே இருக்கக்கூடிய ஆதிக்க ஜாதிகள் தான். பிராமணர்கள் வந்து அங்கே பண்ணலை, மேல் ஜாதிக்காரங்க வந்து பண்ணலை. அவங்கள தலித் மக்களுக்கு அதை புரிஞ்சுக்கணும். அதான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பல்வேறு தரவுகளில் அந்த ஆதிக்க ஜாதிகள் தான் அவங்க மேலே இன்றைக்கி வன்முறையை குறிப்பாக கிராமப்புறங்களை பெருமளவுக்கு செலுத்துகிறாங்க. அந்த மக்கள் வீடுகள் எரிக்கப்படுகிறது எல்லாத்தையும் பார்த்துட்டோம் நம்ம. அப்போ நீங்கள் இந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, திராவிடத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கொள்கையை வரித்து கொண்டதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் யார் பக்கம் நிற்கிறது? ஆதிக்க ஜாதிகளுக்கும் தலித்துகளுக்கும் கிராமப்புறங்களில் பிரச்சனை வருது. கோவிலில் நுழையிறது, தனி குழாய், இது போன்ற பல்வேறு விஷயங்களில் பிரச்சனை வருது. யார் பக்கம் நிற்பாங்க? யார் பக்கம் நிற்பாங்க? மெஜாரிட்டி பக்கம் தான் நிற்கிறாங்க.
இதுதான் இன்னைக்கு அந்த ஓரியன்டேஷனை.
இல்ல, அரசும் சட்டமும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குது.
இருங்க, திராவிடர் நான் பேசுகிறேன்.
நீங்க எந்த இடத்துல அது இருக்குன்னு தெரியல. நிறைய இடங்கள்ல வழக்குகள்ல பார்க்க முடிகிறது. யார் பக்கம் அரசு நிற்குது என்றால் ஒடுக்கப்பட்டோர் பாதிக்கப்பட்ட பக்கம் பக்கமாக நிற்குது நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, ஆறு வழக்குகளில் நீங்கள் சொல்கிறது வேறங்க. நீங்கள் வழக்குகளில் சொல்கிறது வேறங்க.
சமத்துவபுரத்தை கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசு தானே.
அது மட்டும் இல்லை, தென் மாவட்ட கலவரங்கள் வந்தபோது
மேல் பாதியில் ஏங்க நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க, ஏங்க என்னை பேச விடுங்க, நான் கடைசியாக வந்திருக்கிறேன், எல்லோரும் பேசிகிட்டே இருந்துட்டீங்க, என்னை கொஞ்ச நேரம் பேச விடுங்க.
சரி சரி முடிச்சிடட்டும்.
மேல் பாதியில் கோவிலில் நுழைய முடியாதுன்னா தலித்துகள் அந்த கோயிலை மூடிடுறாங்க, ஒவ்வொரு கோயிலாக மூடிடுறாங்க. இத்தனை வருஷம் தலித்து இது திராவிட கட்சிக்கு நான் அதிமுக சேர்த்து தான் சொல்கிறேன், இவ்வளோ வருஷம் ஆட்சி செஞ்ச பிறகு இன்றைக்கி தீண்டாமை போகலை. தலித் மக்கள் இன்றைக்கும் அவங்க வந்து பல கோயில்களுக்குள்ளே போக முடியல. அவங்களுக்கு தனி குழாய் இருக்குது, அவங்களுக்கு தனி சுடுகாடு இருக்குது,
இல்ல, முற்றிலும் போகலங்கிறது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு, 30 ஆண்டுகளுக்கு, 50 ஆண்டுகளுக்கு முன்பு ஒப்பிடுகின்ற பொழுது ஒப்பீட்டு அளவில் இன்னைக்கு பெருமளவு குறையலையா?
முற்றிலும் போகலை. அது மாறுங்க. நீங்கள் நிலமானிய உறவில் மாற்றங்கள் வரும்போது ஜாதிய கட்டமைப்புலையும் மாற்றங்கள் வரும். அது இவங்களால் வந்ததில்லை, அது இயற்கையாக வரும். ஏன்னா ஜாதியம் என்பது இந்தியாவில் நிலமானிய உறவுகள்லேருந்து வந்தது. அதனுடைய வீச்சு குறையும் போது, அதனுடைய பலம் தன்மை குறையும் போது வரத்தான் செய்யும். உதாரணமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தலித் மக்கள் மத்தியிலே பாருங்களேன், ஒரு ரிசர்வேஷன் அது ரொம்ப அருமையாக எப்படி அவ்வளோ ஞான திருஷ்டியோட அம்பேத்கர் சொன்னாருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ரிசர்வேஷன் மூலமாக வரக்கூடியவங்க அந்நியப்பட்டு போயிடுவாங்க இந்த சமுதாயத்தை விட்டு. நீங்கள் நான் அப்படி கூட பார்க்கல, ரிசர்வேஷன் மூலமாக மேலே எழுந்து வரக்கூடியவங்க எழுச்சி பெறுறாங்க, தன்னெழுச்சி பெறுறாங்க, அவங்க தங்களோட உரிமையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள மட்டும் இணைத்து அந்த போராட்டத்தை நடத்தினா அது வெற்றி அடைய மாட்டேங்குது. மைனாரிட்டி கம்யூனிட்டியில் நீங்கள் ஒரு மைனாரிட்டி ஆயிடுறீங்க, உங்களுக்கு எதிராக மற்ற எல்லா சக்திகளும் திரளும் போது நீங்கள் அதில் வெற்றி அடைய முடியலை. ஆனால் அதே சமயத்தில் என்ன இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, இதை நண்பர் அருமையாக சொன்னார் லெனின்னு, காஸ்ட் இஷ்யூவாக மட்டும் பார்க்கக்கூடாது, இது ஒர்க்கிங் கிளாஸ் இஷ்யூவாக பார்க்கணும், இது கிளாஸ் இஷ்யூவாக பார்க்கணும். எப்படின்னா, பெரும்பாலான தலித் மக்களுக்கு நிலம் கிடையாதுங்க. நிலம் என்பது 4% தான் இருக்குது அவங்ககிட்ட. பெரும்பாலான மக்கள் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா அவங்க கூலி தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. தஞ்சை மண்ணில் இந்த கூலி தொழிலாளர்கள் பெரும்பாலாக இருக்கக்கூடிய தலித்துகளை கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்கனைஸ் பண்ணாங்க. சொன்னார், அது விரிவாக சொன்னார், நான் விரிவுக்குள்ளே போகலை. ஆர்கனைஸ் பண்ணும்போது அது ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் அதில் காஸ்ட்டும் இருந்துச்சு. ஏன் 44 பேர் கொலை செய்யப்பட்ட போது கீழே மண்ணியில் இன்வேரியபிளாக 44 பேரும் தலித் மக்கள். அந்த கிராமம் தலித் கிராமம், அதில் தான் அந்த கொலை நடந்துச்சு. அப்போ அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தில் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை சார்ந்தவங்க.
சங்கத்தினுடைய முக்கிய தலைவர் எல்லாருமே காங்கிரஸ் திராவிட கட்சிகள், காங்கிரஸ் திராவிட கட்சி ரெண்டையும் சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த போராட்டம் என்பது ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் மூமெண்ட்டாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. காஸ்ட்டும் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. இந்த காஸ்ட் ரீதியாக போராடிட்டு இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள் இந்த இடதுசாரி ஒர்க்கிங் கிளாஸ் கோணத்தில் இந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய போராட்டத்தில் இறங்கக்கூடிய அந்த இடதுசாரிகளோடு இணையணும் இதில். அதான் அவங்க தான் இப்போ உடனடியாக உதாரணமாக நான் சொல்கிறேன், இப்பயும் தான் இப்போ இருக்குது.
சார், அதை இது நீங்கள் 65ல் நடந்ததை சொல்கிறீங்க, 1965ல் 2024லையும் அப்படி தான் இருக்குங்கிறீங்களா
2024 திருநெல்வேலியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் ஒரு தலித்து இன்னொரு மாற்று ஜாதிக்கு சேர்ந்தவருக்கு இடையில் அந்த திருமணத்தை அவங்க கட்சி அலுவலகத்திலே நடத்தினாங்க. ஆனால் அந்த அலுவலகம் சூறையாடப்பட்டது ஆதிக்க ஜாதியால். இந்த அரசால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதாவது ஒரு கட்டத்தில் ஒரு பேச்சு வந்துச்சுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஆதிக்க ஜாதி தலித்துகளும், நீங்கள் யார் பக்கம் நிற்பீங்க, இந்த கொஸ்டின் வந்துச்சு. அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா, நாங்கள் தலித் பக்கம் நிற்போம்னு சொன்னாங்க. அது ஒரு துணிச்சலான முடிவுங்க. எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அது மாதிரியான முடிவு எடுக்கிறதுக்கு இங்கே இருக்கிறாங்க.
சரி, அப்படி சிபிஎம் எல்லாம் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்திருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கு பாரஞ்சித் சொல்றாரு, மற்ற கட்சிகளில் ரிசர்வேஷன்லேருந்து வெற்றி பெற்ற ஒடுக்கப்பட்டவர்கள் கூட எங்களுடைய குரலா ஒலிக்க மாட்டேங்கிறாங்க, நாம தனிச்சு வரணும் அப்படிங்கிறாரு.
அது ஒரு அவர் சொன்னது ஒரு எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக ஆதங்கத்தின் அடிப்படையில் அரசியல் வரலாறு தெரியாத ஒரு அந்த தன்மையிலிருந்து அது வருது. ஆனால் நீங்கள் அரசியல் வரலாற்று தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, எல்லாரையும் ஒரே கட்டத்தில் பொதுமைப்படுத்த முடியாது. நீ கம்யூனிஸ்டுகளையும் திராவிட கட்சிகளையும் அதை தலித் எதிர்ப்பாளர்கள் சொல்லி ஒரே புள்ளியில் ஒன்று சேர்க்க முடியாது. இன்னைக்கு கூட தீண்டாமை ஒழிப்பு இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வச்சிருக்கிறாங்க. கோயில்களில் தலித்துகளை பூத்துவதற்கு உள்ளே அழைத்து செல்வதற்கு அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க.
அழைச்சி செல்றது
நீங்கள் அவங்களையும் மற்றவங்களையும் எல்லா கட்சியும் ஒருமைப்படுத்துவது பொதுமைப்படுத்துவது என்பது தவறுங்க.
பொத்தாம் பொதுவாக சொல்லிடக்கூடாதுங்கிறீங்க. சரி, பேசுங்க.
நீங்கள்
எல்லாரும் இணைந்து ஒழிக்கணும்.
சரி,
அது ஒரு மன அழுக்கு.
ஆதிக்க ஜாதிகளுக்கு நீங்கள் பலம் கொடுக்குறீங்க. நான் உதாரணமாக நான் சொன்னேன், இந்த இதே எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ஜாதி சண்டைகள் அதிகமானது எப்போ? அதிமுக ஆட்சியில் அவ்வளோ ஆகலை. திமுக ஆட்சிக்கு வரும்போது தான் ஜாதி சண்டை ஜாதி பிரச்சனைகள் அதிகமாகுது.
கொடியங்குளம் கலவரம் எப்போ நடந்துச்சு?
ஏன் வருது?
எல்லா ஆட்சி காலத்தில் நடந்துட்டு தான் சார் இருக்கு, அதை நம்ம
கொடியங்குளம் கலவரம்
எல்லா காலத்துலையும் ஏங்க
பார்க்க முடியுது, பேசலாம்.
எப்போ நடந்துச்சு?
தாமிரவர்ணி, அதாவது நான் சொல்கிறது வந்து திராவிட கட்சிகள் அவங்க அரசியலுக்கு வந்த பிறகு அந்த தலித் மக்கள் பாதுகாப்புன்ற விஷயத்துலேருந்து பெரியார் கொள்கையிலேருந்து கொஞ்சம் விலகி போயிட்டாங்க. அவங்க கோயிலில் தலித்துகளை உள்ளே புகுத்துவதற்கான போராட்டங்கள் நடத்துறது, வைக்கம் போராட்டம் மாதிரி எதுவும் நடத்துறதில்லை. அதில் ஓரளவுக்கு நீங்கள் என்ன நடக்குதுன்னா
சார், இந்து சமய அறநிலைத்துறை இருக்குல்ல, கோயில் அறங்காவலர்கள் நியமிக்கிறாங்கல்ல, கட்டாயமாக பெண் ஒருவர் ஒடுக்கப்பட்டவர் ஒருவர் இருக்கணுங்கிறது விதியா இருக்கு சார் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள்லாம்.
அது வேறு. அதனால் ஒன்றும் ஆகிறது இல்லை, அதனால் ஒன்றும் ஆகிறது இல்லை, அதனால் ஒரு தர்ம பைசா பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் நடந்துச்சு. அந்த தேவேந்திர குல வேளார்னு சொல்கிறவங்களுக்கும் முக்குளத்தூருக்கும். அந்த நேரத்தில் ஒரு ஆய்வு அறிக்கை என்ன வந்துச்சுன்னா, எல்லா மாவட்ட செயலாளர்களும் திமுகவில் ஆதிக்க ஜாதி சார்ந்தவங்க, எல்லா ஒன்றிய செயலாளர்களும் ஆதிக்க ஜாதி சார்ந்தவங்க.
சரி, நன்றி.
ஏன் தலித் மக்களை வந்து அந்த திமுக பற்றி அப்போ வந்துச்சு, அது திமுக ஆட்சியில் இருந்ததுனால அந்த கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் அதை வந்து மாற்றணுங்கிறேன் நான்.
ரெண்டு கட்சியிலையுமே அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலையும் சொல்றீங்க. சரி சரி, வேட்பாளர்களும் எல்லா கட்சியும் அந்த தொகுதியில் யார் அடர்த்தியா இருக்கிறாங்கன்னு பார்த்து தான் கொண்டு வர்றாங்க, வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துறாங்க.
அதில் மாற்றம் கொண்டு வரணும், எல்லாரையும் கொண்டு வரணும், எல்லாரையும் கொண்டு வரணும். தலித்தில் இல்லைங்க, இல்லை தலித்தில் இப்போ உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கோங்க, செக்ரிகேஷன் நடக்குதுங்க.
அது நீண்ட நேர விவாதம். சரி, நன்றி நன்றி
உதாரணமாக.
நன்றி நன்றி நன்றி.